இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுகவை பொறுத்தவரை அவர்களுக்கு பிடிக்காதவர்கள், திமுக நிர்வாகிகளுக்கு ஒத்துழைப்பு தராதவர்கள், திமுக நிர்வாகிகளுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை ஜாதி பெயரை சொல்லி ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் கெட்ட வார்த்தைகளில் திட்டுவது என்பது வழக்கமான ஒன்று. இதை தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அரியலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியத்தின் திமுக செயலாளர் மதியழகன் என்பவர் தொலைபேசியில் ஒரு உரையாடலில் வன்னியர் சமூகத்தை மிகவும் தாறுமாறாக மோசமாக சித்தரித்திருக்கிறார்கள். வன்னியர்கள் பல்லு விளக்க மாட்டார்கள், குளிக்க மாட்டார்கள் என்றெல்லாம் எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ, வன்னியர் வீட்டு பெண்களை எவ்வளவு தவறாக பேச முடியுமோ அவ்வளவு தவறாகவெல்லாம் பேசியிருக்கிறார்கள். இவர்கள் தான் இன்றைக்கு பெண்களை காப்பாற்றப் போவதாக ஊடகத்தை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாம் என்ன சொல்கிறோம் என்றால், சவுக்கு சங்கர் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பேர்வழிதான். ஆனால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் திமுகவிற்கு உண்டா? தார்மீக அடிப்படையில் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? இந்த வேப்பூர் ஒன்றிய திமுக செயலாளர் மதியழகன் போன்றவர்களை வைத்துக் கொண்டு இவர்கள் மற்றவர்களை எப்படி குறை சொல்ல முடியும்? திமுக ஆரம்ப காலத்தில் இருந்து அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் திமுகவின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு திமுகவிலே எதிர்க்கட்சிகளை வசைபாடுவதற்கென்றே மிகவும் ஆபாசமாக பேசக்கூடிய பேச்சாளர்களை வளர்த்து வைத்திருந்தார்கள். திமுகவில் வண்ணை செல்லா என்கின்ற ஒரு பெண்மணி ஆண்களை விட மிகவும் ஆபாசமாக பேசுவார். தீப்பொறி ஆறுமுகம், நன்னிலம் நடராஜன், வெற்றி கொண்டான் போன்றவர்கள் எல்லாம் திமுகவிலே நாளாந்தர பேச்சாளர்களாக வளர்க்கப்பட்டவர்கள். அவர்கள் மற்ற கட்சியை சார்ந்த தலைவர்களை, அவருடைய குடும்பத்தை அவதூறாக பேசுவது, ஆபாசமாக பேசுவதை வாடிக்கையாக வைத்திருந்தார்கள். அவர்களை தீனி போட்டு வளர்த்தார் அன்றைய திமுக தலைவர் கலைஞர். அவருடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு திமுகவிலேயே முன்னாள் அமைச்சர் ஆ. ராசா பல நேரங்களில் ஆபாசமாக பேசுகிறார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஒரு மோசமான பேர்வழி பலரை ஆபாசமாக அண்ணன் அன்புமணி உள்ளிட்டவர்களை எல்லாம் எவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கிறார், பெண்களை எவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கிறார், எப்படி மோசமாகவெல்லாம் பேசியிருக்கிறார் என்பதை கடந்த காலங்களிலே சமூக வலைதளங்கள் பார்த்திருக்கிறது, இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் திமுகவை சேர்ந்த வேப்பூர் ஒன்றிய செயலாளர் மதியழகன் தேர்தல் நேரத்தில் இவர்களுக்கு ஓட்டு போடவில்லை, இவர்களுக்கு எதிராக தேர்தலில் வேலை செய்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தை மிகவும் அவதூறாக பேசியிருக்கிறார்கள். இவர்கள் மீது திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? அவர்கள் கட்சியை சார்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு சமூகத்தை ஜாதியின் பெயரை சொல்லி, அந்த ஜாதியின் பெயரை சொல்லி இழிவாக மோசமாக பேசுவதற்கு திமுகவுடைய வேப்பூர் ஒன்றிய செயலாளர் மதியழகனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஒருவேளை வன்னியர் சமூகத்தை சார்ந்த யாராவது வேறு ஒரு கட்சியை சார்ந்தவர்களை இப்படி பேசியிருந்தால் இந்நேரம் வானத்திற்கும் பூமிக்கும் குதித்திருப்பார்கள். திமுகவின் அரசு அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனால் அவர்கள் கட்சிக்காரர், அவருடைய ஒன்றிய செயலாளர் ஒரு வன்னியர் சமூகத்தை, தமிழகத்தின் ஆகப்பெரும் சமூகம், தமிழகத்தின் போர்க்குடி, இந்த தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வந்த போதெல்லாம் வாளெடுத்து போரிட்ட சமூகம், சுதந்திர போராட்டத்திலே மிக தீவிரமாக போராடிய சமூகம், பல உயிர்களை தந்த சமூகம், இந்த நாட்டை காப்பதற்கு தன்னுடைய உயிரை தியாகம் செய்த சமூகம், இந்த சமூகத்தை எவ்வளவு மோசமாக கேவலமாக சித்தரிக்க வேண்டுமோ அவ்வளவு கேவலமாக திமுகவின் ஒன்றிய செயலாளர் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த மதியழகன் பேசுகிறார். திமுக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, கைகுட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் திமுகவின் அரசியல் நாகரிகமா? இதுதான் இவர்களுக்கு அண்ணா கற்றுத்தந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசியல் நாகரிகமா என்று நடுநிலையாளர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படியே போனால் திமுக வெகு விரைவில் துடைத்து எரியப்படும். திமுகவினர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் திருத்தப்படுவார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.